Hello friends, welcome to D K lifestyle. நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சுவையான ஹோட்டல் ஸ்டைல் அரைச்சி விட்ட வத்த குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது ஹோட்டல் ஹோட்டலில் இப்படி தான் செய்வாங்க. அதே பக்குவத்தில் நான் செஞ்சுருக்கேன். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நான் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம தேவையான மசாலா பொருட்களை வந்து சேர்த்துடலாம். நான் பார்த்தீங்கன்னா டூ டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். அதே டூ டீஸ்பூன் அளவுக்கு வந்து துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். இந்த மூணு பருப்புமே நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து குழம்போட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் அடுப்பு லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நான் வேறொரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போது அதே கடாயில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கூடையே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு, அது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அது கூடயே நான் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு எடு வறுத்து எடுத்துக்கலாம். நான் இது கூடயே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எள்ளு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வறுப்பட்டுருச்சு. இதையுமே நான் வேற ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். கூடையே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக ஒரு சில்லி காஷ்மீர் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நார்மலாக இருக்கக்கூடிய மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையுமே வந்து நல்லா வந்து வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கிறேன். பாருங்கள், நம்ம வறுத்து வச்ச மசாலா எல்லாமே வந்து இங்கே இருக்குது. இதை வந்து சூடு ஆனதுக்கப்புறம் நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் த்ரீ டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த வத்த குழம்புலாம் செய்யும்போது நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா வந்து பொரிய விடுவோம். நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். கூடயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மிளகாவையும் நான் கிள்ளி போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா வந்து பொரிஞ்சு வருது. இப் இப்போ இது கூட நான் பத்து சின்ன ஆனியன் வந்து உரித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடயே வந்து நாலஞ்சு பூண்டு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஆனியனும் பூண்டுமே நல்லா வந்து வதங்கி வரட்டும். கூடையே புளிப்புக்காக நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். கூடயே ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு எல்லாமே வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் நறுக்கி வச்சிருந்த காயை சேர்த்துக்கலாம். நான் வந்து வெண்டைக்காய், பாவக்காய், கத்திரிக்காய் அந்த மூணு காயுமே சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து எந்த காய் இருக்கோ அந்த காய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வத்த குழம்பு செய்யும்போது கொஞ்சம் கசப்புத்தன்மையோடு இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கு போல் நீங்கள் வந்து சுண்டக்காய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து பாவக்காய் எடுத்துக்கிறேன். எல்லா சைடுமே படுற மாதிரி நல்லா வந்து காயெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த காய் வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பொருட்களையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலா பொருட்களுமே அந்த எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி நம்ம மசாலா அரைச்சி வத்த குழம்பு செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மசாலா வந்து அரைச்சி செய்வாங்க. பாருங்கள், கூடையே வந்து நான் புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துடலாம். புளி உங்கள் காரத்துக்கு, அதாவது உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த புளியோட பச்சை வாசம்லாம் நல்லா போகட்டும். பாருங்கள், புளி ஊற்றி கொதி வந்துடுச்சு. இப்போது தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையுமே வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயும் வச்சு நல்லா வந்து கொதி விடலாம். காயுமே வந்து நல்லா வேகட்டும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. பாருங்கள், இப்போ குழம்பு வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இந்த இடத்துல நான் தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். வெறும் தேங்காய் மட்டும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் வேணுமா நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி கூட நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாம கூட அப்படியே வந்து செஞ்சுக்கலாம். இப்போது தேங்காய் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம ஊற்றிக்க எண்ணெயெல்லாம் வந்து நல்லா வந்து பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து குழம்பு வந்து நல்லா வந்து கொதிச்சு வரணும். எல்லாத்தோடைய பச்சை வாசம்லாம் போகணும். அதுக்காக தான் பாருங்கள், நம்ம ஊற்றி குழம்பு வந்து நல்லா வந்து பிரிஞ்சு வந்துருச்சு எண்ணெயெல்லாம். இப்போது கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் வந்து நாட்டு சக்கரை வந்து ஒரு பிஞ்ச அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்கும் போது தான் அந்த டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கும். புளிப்பு, உப்பு, காரம் எல்லா சுவையுமே வந்து டேஸ்ட் தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான் தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்துட்டு இப்போ வந்து அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் வத்த குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே அளவோடு செஞ்சு பாருங்கள். இது வந்து தோசை இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, சூடான சாதத்தோடு வச்சு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அப்படியே வந்து ஹோட்டலில் நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவோடு வந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஒரே மாதிரி குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி அரைச்சி விட்ட வத்த குழம்பு வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வத்த குழம்பு பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.